விவசாயிகளுடைய விரோதியாக இப்ப திமுக ஆட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மக்கள், நீங்கள் விவசாயிகள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது தமிழ்நாட்டுல ஒரு வருஷத்துக்கு நூத்தி இருபது டன், நூத்தி இருபது லட்சம் டன் வந்து நெல் சாகுபடி செய்யப்படுகிறது ஒரு வருஷத்துக்கு. அதுல சாகுபடி செய்யப்படுகிறதுனா அது வந்து வாங்குறாங்க. அதுல தமிழ்நாடு அரசு இப்போ கடந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு சார்பில் அரசு சார்பில் நாற்பத்தி எட்டு லட்சம் டன் தான் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா இது வந்து இதுக்கு முன்பு நாற்பத்தஞ்சு லட்சம் டன் அதிகமா வாங்கியிருக்கிறாங்க, அது கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க, அதுல நான் சொல்லல. ஆனா நூத்தி இருபது லட்சம் டன்னுல அரசு கொள்முதல் செய்யறது வாங்குறது வெறும் நாற்பத்தி எட்டு லட்சம் டன் தான். மீதி எழுபத்தி ரெண்டு லட்சம் டன் விவசாயிகள் யார்கிட்ட கொடுக்குறாங்க? தனியார்கிட்ட கொடுக்குறாங்க. தனியார் இந்த ரேட்டு கொடுப்பாங்களா? இல்ல, கொடுக்க மாட்டாங்க. இருநூறு ரூபாய் முன்னூறு ரூபாய் குறைச்சலா தான் வாங்குவாங்க தனியார். நீ வாங்க வேணா கொடுத்துட்டு போ, இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்னு தனியார்கிட்ட சொல்றாங்க. ஆக அரசாங்கம் என்ன செய்யணும்? இன்னைக்கு நாற்பத்தி எட்டு லட்சம் டன்னை வந்து எண்பது லட்சம் டன்னா அரசு வாங்கணும். அப்பதான் விவசாயிகளுக்கு விலை கிடைக்கும். ரெண்டாவது, வாங்குறது பெருசு இல்லை. இதே போன்ற ஒரு கொள்முதல் நிலையம் எப்படி இந்த நிலையில இருக்குது? இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கொள்முதல் நிலையங்கள் இருக்கிறது தமிழ்நாடு முழுவதும். அதுல இரண்டாயிரத்தி இருநூறு கொள்முதல் நிலையங்கள் டெல்டால மட்டும்தான் இருக்கு. மீதி இருக்கிற தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் மற்ற பகுதியில் இருக்கு. ஆனால் டெல்டாவில கொள்முதல் நிலையங்கள் எப்படி எந்த நிலையில இருக்குது பாத்துங்க. எப்படி இருந்திருக்கணும்? நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உணவு நம்ம கொடுக்குறீங்க, அதை பாதுகாப்புக்கு துப்பு துப்பு இல்லாத ஒரு அரசு நமக்கு இருக்கிறாங்க. இதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருந்து எவ்வளவு நிதி போட்டு பாதுகாக்கணும் இதெல்லாம். இன்னொன்னு, இது ஒரு நாளைக்கு இது போன்ற நிலையங்கள் ஒரு நாளைக்கு நாற்பது டன்னு தான் இதுல வந்து கொள்முதல் செய்யறாங்க. ஆயிரம் மூட்டை நாற்பது கிலோ மூட்டை, ஆயிரம் மூட்டை நாற்பது டன்னு தான் இருக்குது. இதுல சாதாரணமா கிட்டத்தட்ட ஒரு முன்னூறு நானூறு டன் கொள்முதல் செய்யணும். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கணும், அந்த அளவுக்கு கட்டமைப்பு இருக்கணும், ஷெட் இருக்கணும், ஷெட்டு பவர்ல இருந்து எல்லாமே இருக்கணும் அதுல. இதெல்லாம் செய்ய நிச்சயமாக இவங்க திமுகவை நம்பாதீங்க, விவசாயிகள் நம்பாதீங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்க. இவ்வளவு தெரிஞ்சிருக்கிறவங்க விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது பாட்டாளி மக்கள் கட்சி. இதுங்க நான் வந்து நான் அரசியல் பேச நினைச்சுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு நான் சொல்லணும், சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் நானு. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது இங்க, அதுக்கு தீர்வும் எங்க கையில இருக்கு. இந்த தீர்வு சாதாரண தீர்வு, சாதாரண தீர்வு இந்த தீர்வு. அதே போன்ற இவ்வளோ விவசாய பிரச்சனை இருக்கு. இந்த கொள்முதல் பிரச்சனை மட்டும் இல்ல, இந்த பாதுகாக்கப்பட்ட பிரச்சனை இல்ல, இந்த நெல் அரைக்கிற பிரச்சனை இருக்குது, இல்ல சேமிப்பு கிடங்குகள் இருக்கு. சேமிப்பு கிடங்குகள்ல அதுவும் ரொம்ப மோசமான சூழல். இது கொள்முதல் தான், இங்க இருந்து அடுத்து சேமிப்பு கிடங்குகள் போவோம். அந்த சேமிப்பு கிடங்குல இன்னும் மோசமான நிலையில இருக்குது.
அதனால இதெல்லாம் உங்ககிட்ட நம்ம சொல்லணும் தான் இருக்கு. இந்த நிலையை, அவல நிலையை தமிழக மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன்.